அந்த அறையில் என்ன நடக்கிறது? பாட்டி தூங்கிக் கொண்டிருக்கிறார். பேத்தி பொம்மைகளுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறார். நானும் ஏதோ செய்வேன்.
வாழைக்கனிகள் விளையாடு.
இங்கே நாம செல்கிறோம். ஒரு நிமிடம், பாட்டியிடம் போவோம். அவள் தூங்கிக் கொண்டிருக்கிறாள். நான் அவரை எழுப்ப முடியாது. இது வயிற்று பிடிப்போடு உள்ளது. அதுவே அது ஹாஸ்யம். அதை ஆஃப் செய்திடுறேன். எனக்கு இசை பிடிக்கும்.
நோய் வாய்ப்பு.
எனக்கு அக்கறை இல்லை.
ஏய்,
அது நீதி அல்ல. கட்சிக்கு திரும்புங்கள். நீங்கள் எல்லோரும் மிகவும் சலிப்பானவர்களாக இருக்கிறீர்கள். ஹே, இது எனக்கு பிடிக்கவில்லை.
நீ
நீ என்ன செய்கிறாய்? இத்தனை வேகமாக வேண்டாம். நான் வலிமையானவன். பாட்டி, நான் உன் பின்னால் வருவேன். கிட்டி, இங்கு வாருங்கள். நான் உங்களுக்கு முட்டாளா? சரி சரி, ஏதாவது நினைத்துக் கொள்ளலாம். ஹோம், நானும் பொருட்களை எறிய முடியும். அதை நீங்கள் செய்ய முடியாது.
அது ஒரு முடிவுக்கட்டு.
உங்களுக்கு தண்ணீர் பிடிக்காது. என்னை ஒதுக்கி விடுங்கள்.
எனக்கு தெரியாது.
நான் மறைந்து விட வேண்டும். இப்போது நான் உன்னை பிடிக்கப் போகிறேன்.
நன்றி.
ஐயா, நீங்கள் சரியாக சொல்வீர்கள்.
3.
இதோ பூனை.
அது எடுத்து விடு நீ.
இப்பெண் முற்றிலும் பைத்தியம். நாம் ஓட வேண்டும். அவள் எங்கே? நீ எங்கே ஒளிந்தாய்? அவளை பார்க்க முடியவில்லை. நேயாய்க்கு எப்படி தாக்குவது என நான் உங்களுக்கு காட்டுகிறேன்.
அது எப்படி வேலை செய்கிறது?
இதோ உங்களுக்கு. மேலும் தண்ணீர். நான் போக வேண்டும். விரைந்து போகலாம். வட்டிகளை கையறுக்கு கருவிகளாக பயன்படுத்துவேன். வெற்றி எங்களுடையது ஆகும். நெருப்பு ஏற்றுகிறது. எனக்கு நிறைய டோஸ்ட் இருக்கிறது.
ஓஹோ, நேரடி தாக்கு. ஹூரே, அவளுக்கு என்ன மாதிரியான ஆயுதம் இருக்கிறது? ஓடோம், இது வலிக்கிறது. என்னை நோக்கி சுடுவதை கைவிடு. ஓ ஓப்ஸ், குளம். பாட்டியின் மிகுந்த விருப்பமான குளம். அவள் தூங்குகிறாள். வா மீனு, நாம வேகமாக ஓட வேண்டியதுதான். அவளை குழப்பிடுவோம். பிடித்து விட்டேன். இதை பார், காரிய கெட்ட பூனை. போகலாம், நான் என்றும் அழியாதவன். ஓ, இன்னொரு பூனை தடுக்கப்படுகிறான். நான் வெளியேற வேண்டும். நான் உன்னை எப்படியும் பிடித்து விடுவேன். அவள் ஏன் இவ்வளவு கோபமாக இருக்கிறார்?
மன்னிக்கவும்.
அஞ்சலி, என்னை ஒரே விடு. ஒரு அலாரம். நாங்கள் பாட்டியை எழுப்ப வேண்டும்.
அமைதி.
இல்லை, கண்டிப்பாகவே செய்வேன். பாட்டி கழுகே.
ஓ, என்ன நடக்கிறது?
நீ என்ன செய்தாய்?
அவள்தான் இது எல்லாம் அவளிடமே செய்தாள். அவன்தான்.
நீ வீட்டின் தரையை கேயாபமாக்கி விட்டாயே, என்ன செய்தாய்?
என்னை பாட்டி என்று அழைக்காதே. நாங்கள் துப்புரவு செய்வோம். நான் நல்ல பூனை.
எங்கெல்லாம் பாழான நிலை.
அதை சுத்தம் செய். இந்த பானையை அகற்ற வேண்டும். அது பானையாயிற்றே. நான் காயமடைந்தேன். சேப்பதடி கொண்டு சுத்தம் செய்வது எளிது. இங்கே நான் தூசி மடப்பிடியை பிடிக்கிறேன். ஒரு சாம்பல் இழுவாய் சிறந்தது. நல்ல வேளை. இனி நம்மால் டோஸ்ட் சுத்தம் செய்ய வேண்டும். விளைச்சலை மீண்டும் வைத்தல்.
எல்லாவற்றையும் மீண்டும் அதன் இடங்களில் வைக்கிறேன். இப்படிக்கு செல்கிறோம். இதோ ஒரு கோப்பை, தங்க நிறம் மற்றும் என் பூடல். நான் ஒரு அழகான ஆண். இப்போது அலாரம் கிளாக். ஹூரே, இது வேலை பார்த்து விட்டது.
வணக்கம்.
இது ஒரு பொம்மை. இது பார்பி என்பதாக நினைக்கிறேன். ஹலோ பார்பி, நான் கென் அல்ல, நான் ஒரு பூனை. எனக்கு பொம்மைகள் தேவை. பாபாவை தாருங்கள். எளிது. இதோ தயார். டப்பாவில் வைத்து மூடுகிறேன். நான் இதை பாட்டிக்கு திருப்பி கொடுக்க வேண்டும்.
நீங்க அழகா இருக்கிறீங்க. ஓ, என் கேட்டி, நான் உன்னை நேசிக்கிறேன் என் மெல்லிய நண்பா.
எனக்கு வைஃபில் சமைக்க வேண்டும். நான் உதவுகிறேன். சரி, இதை திற. நன்றாக செய்தாய். என் வைஃபில் கலவையை ஊற்றத் தொடங்குகிறேன். நீங்கள் இதை மூடலாம். பிரச்சினை இல்லை. அவை சமைந்தது வரை காத்திருந்து விடுவோம். இதற்கு பல நேரமாகிறதே. இது ஆய்வுபடுத்துகிறது. நான் இப்போது தூங்கப் போகிறேன். இப்போது திறக்கலாம். அசத்தலான மணம். வாப்பிள்களை எடுத்துவிடு. சரி, இதோ சட்டென பிளேட்டில். ஓ, எனக்கு உதவியதற்காக நன்றி. அதிசயமாக இருக்கிறது. இது மிக அழகாக அமைந்தது. அழகான.
அது சுவாரஸ்யமா இருக்கு.
நானெல்லாம் மிகவும் மோசமானவன். ஐரீன். ஓ, சாக்லேட் பேஸ்ட் சில தேர்வுகளில் என்ன எனக்கு பிடிக்கும். இது எம்எம் ஸ்கினுடன் ஒவ்வொரு வாட்பிள் மீதும் அதை பரப்புகிறேன். ஆஹா, ருசியாக இருக்கிறது. மற்றொரு பரவலுக்கு செல்லலாம்.
இதுவே விபம்.
வெள்ளை சீனியுடன் தேங்காய் ருசி.
பாட்டி, பாருங்கள்.
ஓ, நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள். ஆச்சரியமான வாஃபிள்ஸ். இதை பார்க்கலாம். ஓ, இது ரொம்ப சுவையானது நண்பர்களே.
பாட்டி அதை விரும்பினார். நாங்கள் ஒரு சிறந்த அணியாக இருக்கிறோம்.
நீ எங்களால் செய்ய முடியாது என்று சொல்கிறாயா? அது எப்பொழுதும் தொலைக்காட்சி பின் தான் சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் சலிப்பு. நம்ம சேனல்ஸ் மாற வேண்டும். அதை தொடாதே. மீண்டும் அதை செய்கிறாய்.
Treasury, இந்த ஆடியோ ஸ்கூலுக்கு வீடியோ சோவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். விரைவில் உங்களை சந்திக்கிறோம். வாங்க.